ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் RRM creations. First பாருங்கள், கட்டாய குறியீடுகள், அடுத்தது எச்சரிக்கை குறியீடுகள், அறிவுறுத்தும் குறியீடுகள். இந்த மூணும் என்ன சொல்லுது பாருங்கள். செல்லக்கூடாது, ஒரு வழிப்பாதை, வலப்பக்கம் திரும்பக்கூடாது, இடப்பக்கம் திரும்பக்கூடாது, you you turn கிடையாது, சரிங்களா? அடுத்தது எச்சரிக்கை குறியீடுகள்னால் அங்கே போகும்போது பார்த்து போங்க, சூழ்நிலைகள் பொறுத்து. அதாவது ஃபஸ்ட்டில் கொடுத்தது நம்ம வந்து அதாவது செல்லக்கூடாது, செய்யக்கூடாதவைகள். இது அடுத்தது இது சூழ்நிலையை பொறுத்து செல்ல வேண்டியவை. குறுகிய பாலமாக இருக்கும், ரொம்ப அகலமாக போகாதீங்க. குறுக்கு சாலை இந்த இடம் இருக்குது, இந்த ஸ்கூல் வண்டி அதாவது கேம்பஸ் இருக்குது, அதனால் பார்த்து போங்க. இடப்பக்கம் வளையணும், பார்த்து போங்க. ஆட்கள் வேலை செய்கிறார்கள், அது வந்து எச்சரிக்கை குறியீடுகளில் வரும். அடுத்தது அறிவுறுத்தும் குறியீடுகள். நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிள்ஸ், பெட்ரோல் பம்ப், ஹாஸ்பிட்டல்ஸ், அதாவது ஹோ ஹோட்டல்ஸ், அடுத்தது பார்க்கிங், அடுத்தது ரயில்வே ஸ்டேஷன். நீல நிறம் அப்படின்னா வட்டத்தில் அதாவது பாசிட்டிவ் அறிவுறுத்தல், ரெட் கலர் அப்படின்னா போகக்கூடாதுன்ட்டு. ஜஸ்ட் இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்க, ப்ளஸ் ஒரு ஜென்ரல் நாலேஜாக இருக்கும். Thank you friends. நம்ம சேனல் RRM creations சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.